வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளை வந்து எப்படி வெளியேற்றுறது, அந்த துர்சக்திகள் வந்து வீட்டில் இருந்தால் வீட்டில் என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்றது தான் இன்றைக்கான பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கெட்ட சக்திகள் வீட்டில் இருக்குது, தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் நிறைஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம தொட்டது எதுவுமே தொடங்காது. எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், அதற்குரிய நம்ம ஒரு அடி எடுத்து வச்சுருப்போம், நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதற்குரிய பலன் வந்து கிடைச்சிருக்காது. இந்த துர்சக்திகள் வந்து ரெண்டு வகையாக நம்ம வீட்டுக்கு பாதிப்பை கொடுக்கும். ஒன்று, ஒரு கெட்ட விஷயங்கள் நம்ம உறவை சார்ந்து இல்லை தொழில் சார்ந்து மனிதர்கள் மூலமாக வரக்கூடிய ஒரு கெட்ட எண்ணங்கள்னால. இன்னொன்று வந்து உறவுகள் சார்ந்து இவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நினைப்புகள் உடல் சார்ந்தும் வீட்டில் இருக்கக்கூடிய தொழில் சார்ந்தும் பண பிரச்சனைகள், இப்படி எல்லா வகையிலுமே வந்து நமக்கு தொந்தரவுகள் தரக்கூடிய துர்சக்திகள். இதை வந்து நம்ம எப்படி விரட்டுறது, துர்சக்திகளை வந்து வீட்டில இருந்து எப்படி நம்ம காலி பண்றது, நம்ம உடம்புல ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயங்களை எப்படி மாற்றி அமைச்சுக்கிறது. நிறைய வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடு வந்து திடீர்னு சந்தோஷமே இருக்காது, மகிழ்ச்சியே இருக்காது. ஏன் சண்டை வருதுன்னே தெரியாது. ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கும்போது விரோதமா இருக்கும், சண்டை வந்துகிட்டே இருக்கும். தொழிலில் பார்த்தோம்னாலும் ஒரு பிரச்சனையா வந்துகிட்டு இருக்கும், ஒரு லாபமே இருக்காது, தொட்டது தொடங்கவே தொடங்காது. இப்படி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த கெட்ட எண்ணங்கள்னாலையும் துர்சக்திகள்னாலையும் நமக்கு வந்து பல பாதிப்புகள் வருது இல்லையா? அதை வந்து ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வீட்டிலேயே ஒரு சின்ன சின்ன பரிகாரத்தின் மூலமாக அதை வந்து நம்ம தூக்கி எறிய போகிறோம். நல்ல விஷயங்களை நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சு இருக்கும்போது நமக்கு பல விஷயங்கள் தொழில் சார்ந்தும் சரி குடும்பத்துலேயும் சரி நிம்மதி வந்து தன்னால் வரும். அதற்கு நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரம், ஒரு சின்ன விஷயம் வீட்டிலே தான் நம்ம பண்ண போகிறோம். அதாவது துர்க்கை வழிபாடு. துர்க்கை அம்மனை நாம் வழிபாடு செய்வதன் மூலமாக துர்சக்திகள், கெட்ட எண்ணங்கள் கொண்ட நபர்கள்னால நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் வேரோடு அழிஞ்சு போகுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் நம்ம துர்க்கை தாய்க்கு வந்து தான் நம்ம இந்த பரிகாரத்தை பண்ண போகிறோம். இது நம்ம எல்லாருமே பண்ணலாம். பண்ணக்கூடிய கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் வந்து நம்ம இந்த பரிகாரம் பண்ண போகிறோம். ஒரு நிறைப்பான தண்ணியில் வந்து ஒரு செம்பு தண்ணி எடுத்துக்கணும். அந்த தண்ணியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து துர்க்கை அம்மனுக்கு பக்கத்தில் வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு விளக்கேற்ற போகிறோம். என்ன விளக்கு, எதில் விளக்கேற்றணும், இப்படி எந்த ஒரு காரணமும் இல்லை. நீங்கள் தாராளமாக எலுமிச்சையிலையோ இல்லை மண் விளக்கோ ஏதோ ஒரு விளக்கு ஏற்றலாம். ஏற்றி வச்சுட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே வரிசையாக நிற்க சொல்லி அவங்க எல்லார் கையிலையும் ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு கையை நல்லா மூடி வச்சுக்கணும்.
இந்த கையை மூடி வச்சுக்கிட்டு நம்மளை பிடித்திருக்கக்கூடிய துர்சக்திகள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே நம்மளை விட்டு மாறி போகணும்னு சொல்லி எடப்புறம் வலப்புறமாக மூன்று மூன்று முறை சுற்றிட்டு அந்த சீரக தண்ணி இருக்கு இல்லையா, அம்மா முன்னாடி. இப்போ துர்க்கை அம்மன் வந்து ஃபோட்டோவாக வைக்கலாமா சிலையாக வைக்கலாமா அப்படின்ற கேள்வி இருக்கும். சிலை வைக்கணும்னு அவசியங்கள் இல்லை, புகைப்படம் இருந்தால் போதும். அப்படி புகைப்படமும் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம மனதார துர்க்கையை வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆக அந்த சீரக தண்ணியில் நம்ம ஒவ்வொருத்தரும் கையில் இருக்கக்கூடிய அந்த உப்புக்கல்லை வந்து வலப்புறம் இடப்புறம் மூணு முறை சுற்றிட்டு அந்த தண்ணியில் போட்டுட்டு போயிடணும். ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் அந்த விளக்கு பக்கத்தில் அந்த நீர் இருக்கணும். அதற்கு பிறகு நம்ம வாசலில் கொண்டு போய் ஒரு ஓரமாக ஊற்றிட போகிறோம். இதை வந்து பக்கத்து வீடு, எத்த வீடு, மற்றவங்க வீட்டு பக்கம் கொண்டு போய் ஊற்றக்கூடாது. நம்ம ஒரு ஓரமாக கால் மிதி படாத இடத்துல கொண்டு போய் அந்த நீரை ஊற்றிடணும். இது எத்தனை நாளைக்கு செய்யணும், எப்பெல்லாம் செய்யணும், இதை நான் ஏற்கனவே சொன்னது போல் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் செய்யணும். ஒரு அரை மணி நேரத்துல வந்து ஒரு மணி நேரம் அந்த நீர் துர்க்கை பக்கத்தில் இருந்தால் போதும். அப்படி இல்லை அப்படின்னா துர்க்கையோட புகைப்படத்துக்கு முன்னாடி இல்லைம்மா அப்படின்னா விளக்கு மட்டும் துர்க்கையை நினச்சி ஏற்றிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். நூறு சதவீதம் கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரம் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை தூக்கி அப்படியே வேரோடு வெளியே எரிஞ்சு விடக்கூடிய தன்மை இந்த பரிகாரத்துக்கு இருக்கு. மாசத்துக்கு ஒரு முறை இந்த பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், எந்தவித தப்பும் இல்லை. ஏன்னா உணவு போல கெட்ட விஷயங்கள் நமக்கு வந்து மூணு நேரம் எப்படி நமக்கு பசிக்குதோ அதே போல எல்லா நேரங்களும் வந்து நமக்கு கெட்ட விஷயங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ஒரு முன்னேற்றம், தொழிலில் நல்லா இருக்கோம், இல்லை குடும்பத்தில் நல்லா சந்தோஷமா இருக்கோம், இப்படி எந்த நேரத்துலையும் வந்து நமக்கு கந்திஷ்டி வந்துக்கிட்டே இருக்கும், துர்வினைகள் வந்து நம்மளை தாக்கிக்கிட்டே இருக்கும். அப்படி வரும்போது நம்ம இந்த பரிகாரத்தை மாதம் மாதம் ஒரு முறை துர்க்கை அம்மனுக்கு இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பரிகாரம், எளிமையான பரிகாரம், நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இதை விட ஒரு எளிமையாக ஏதாவது இருக்குமான்னா எதுவுமே கிடையாது. ஆயிரம் லட்சம்னு போய் மற்றவங்களுக்கு கொட்டி தேவையில்லாத விஷயங்களில் சிக்கிறதை விட இதை நம்ம நம்மளே நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யறது மூலமாக ரொம்ப ஆனந்தமாக, சந்தோஷமாக, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பெற முடியும். செஞ்சு பாருங்க, அற்புதமான நலன்களை பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.